எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கிறதாவே இல்லை. பெரியம்மா ஊரில் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதை அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு வந்தோம். அதை சமைக்க போக போகிறோம். அதை சமைக்கிறத அப்படியே வீடியோவாக எடுத்து காட்டலான்னு தான் உங்கள்கிட்ட எடுக்கிறோம். அந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆயிடுச்சு, பொழுது போயிடுச்சு. இதுக்கு மேலே சமைச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்காது, டைம் ஆகிடும். அதனால் வறுத்து சாப்பிட்லான்னு தான் மீனை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்பாவும் அண்ணனும். ஸோ இந்த மீன் வறுவலை வீடியோவாக எடுத்து காட்டுறோம் பாருங்க. இன்னைக்கு வீடியோவில் அதுதான் மீன் வறுவல். மீன் ஃபஸ்ட்டு மீனை காட்டுறோம் பாருங்க. மீன் என்ன மீனுன்னா சிலேப்பி கண்டை, கொஞ்சம் பெரிய சிலேப்பி. நான் காட்டுப்பா எத்தனை சூடு இருக்கணும்னு. எல்லாம் இப்போ தான் சூட்டோட சூடாக பிடிச்சிட்டு வந்தோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரம் தான் வித்தியாசம். எல்லா மீனும் காட்டுறேன்.
வணக்கம் மக்களே. மீன் காலை நேரத்தில் கொண்டாடாமல் இப்போ கொண்டாந்து பொழுதிறங்கி போச்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டு சமைக்கணும் சீக்கிரம், சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணுங்கிறாங்க. ஏன்னா ஆட்டுக்கறியை டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு பூரா சுத்தம் பண்ணி முள்ளை எடுத்து கில்லை எடுத்து பண்ணுறதுக்குள்ளே இருட்டி போயிடும் போல இருக்குது. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தான் வேலை பார்த்தாகணும். இது அர்ஜென்ட்டாக பார்க்கணும், கையில் காலில் கத்தியால் கிழிச்ச கூடாது. லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையாக தான் செஞ்சாகணும். வளர்ப்பு கண்டு என்ன ரெண்டு மாதிரி
சிலேப்பி
சரி கிட்டாந்து பார்க்கணும். வேணாம்.
மீன் சுத்தம் ஆகிட்டு இருக்கு. தம்பியை பார்த்தோன்னா அவன் வேலை அவன் ஆகிட்டு இருக்கு. பலாக்கட்டையை போட்டு ஏறி உக்காருதும் போகிறதும்.
அவன் பலகட்டை போட்டு உக்காரா, நீ செல்லை வச்சுட்டு நிற்கிற, நாங்கள் ரெண்டு பேரும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கேமராமேனில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு காட்டுறேன்.
ஆ ஆமாம் ஆமாம். இந்த அப்படியே இந்த கைட்டு இந்த கைட்டு எடு. இல்லையா
மீனை வந்து பார்த்தீங்கன்னா வாழை நறுக்கி தோலை செதுக்கி அப்படியே வச்சுருக்காங்க. இது இனிமேல் வந்து ஒவ்வொரு பீஸாக போடணும்.
இதான் வெட்டணும்.
மீன் வந்து பார்த்தீங்கன்னா புது வாய்க்காலில் மழை பெஞ்சு தண்ணி வந்ததுனால சரி தண்ணி வருது வா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் போய் பிடிச்சி கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு வந்து அப்படியே நம்ம வீட்டில் இன்னைக்கு வறுவல் பண்ண.
நீ பிடிச்சே மாமா.
நான் இறங்கல,
அதான் நான் தண்ணியில் இறங்கி விட மாட்டேன்.
தண்ணியில இறங்குனால அப்புறம் அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க ஊர் தண்ணியில எப்படி மீன் பிடிக்கணும்னு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, புது வாய்க்கா தண்ணி வந்ததுனால இன்னைக்கு நமக்கு மீன் கிடைச்சிது. பெருசாட்டுக்கா வந்து இட்லி பானையில் சுத்தம் பண்ண வேண்டிய மீன்லாம் இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அழகா வாய்க்காலில் நீந்திக்கிட்டு இருந்தது. நம்ம வலையில சிக்கி நம்ம வீட்டுக்கு உணவாக வந்துடுச்சு. அதுக்குள்ள என்ன சதையா குடலா?
குடல் அது குடல்
குடல் இன்னும் எடுக்கணும்.
ஆ, இன்னும் குடல் எடுக்கணுமா?
குடல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் குடல் எடுத்து.
அது என்னது? இது என்ன செதில?
இது செதில். இது என்ன பண்ண?
உட்காருப்பா. தாத்தா என்ன பண்றாரு? தாத்தா என்ன பண்றாரு? நறுக்கிறாரு மீனை. எப்படி நறுக்கிறாரு? கையாலியா? ம் ம். தாத்தா சொல்லு. அது ஏன் கண்ணை மூடிக்கிட்ட? ஏய், எந்திரு, எந்திரிப்பா எந்திரிப்பா. மாமா சொல்லு. வேகனா திறக்க மாட்டியா கண்ணை? எப்பா
என்ன?
மீன் கொண்டு வந்தது உனக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையா?
ஆ, எனக்கு ஒன்றும் சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்,
நான் இருட்டி போச்சு வர்றவன் கொஞ்சம் நேரத்தில் வந்தால் பண்ணலாம். ஆட்டு ஊட்டி மாடு எங்கே கிடக்கு தேடி பிடிச்சி கட்டணும்னு பார்க்குறேன். இப்போ ஒன்றா வச்சுட்டு அதை செய்ய செய்யுங்கிற இது என்னம்மா சந்தோஷம் வரும்?
சும்மா சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போ, நாங்கள் சமைச்சிக்கிறோம்,
சுத்தம் பண்ணி வறுத்து மட்டும் வச்சுட்டு போகிறேன்.
நான் சாப்பிட்டுக்கிறோம்.
நீ சாப்பிட்டுட்டு நான் ஆட்டு ஊட்டி மாட்டை தேடிட்டு வரேன். வந்து பார்ப்பேன், அந்த முள்ளுக்கெல்லாம் இருந்தால் அள்ளி வண்டி கொட்டுறேன். நான் போயிட்டு வரவனே கை வைக்க விடல.
இது கொஞ்சம் கொஞ்சமாக வறுவலுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த அன்னக்குடியில் நறுக்கி பீஸ் போட்ட மீன்லாம் இதில் கிடக்குது.
அதான் வால் பீஸு. இன்னைக்கு ஒரு பொடி இருக்கு. என்னப்பா
ம் உனக்கு என்னைக்கு தான் பிடி இருக்கு. வறுத்து வச்சு பார்த்தாலும் தெரியும். ரெண்டு துண்டு தின்னு ஒருபாடு வேணான்ட்டு போவா. குடிச்சு போகிறவனை பார்த்தா தெரியும்.
சாப்பிட வேண்டிதான்.
மீனை நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு மேலே போய் அலசணும். அப்படியே அலசணும். கழுவுறது தான் நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. கழுவுனா வேலை முடியும்.
ஃபஸ்ட்டு தண்ணியில் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு ஒரு டைம் கழுவணுங்க.
ம்
நல்லா உப்பு கொட்டி ஒரு கலக்கு கலக்கு.
ம் உப்பை போட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அடுத்தபடி தண்ணி ஊற்றி அலசினா கிளியர் ஆகிடும்.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன் மசாலாவை கொட்டிக்கிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பவுடர். கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் விநாயகருங்கிற மாதிரி. மிளகாய்த்தூள் லாஸ்ட்டு தானே. நம்ம வீட்டு மிளகாய்த்தூளை பாருங்க, கொஞ்சமாக போட்டாலே போதும். அம்மா நீ நல்லா போடு, காட்டமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும்.
வை வை எலும்பிச்சை மரம் எலும்பிச்சை மரம் போட சொல்லி வரேன். வாங்க அடம் பண்ணுறான்.
சரி அங்கே போய் தான். என்னடா நிஜாம் பாக்கு போகிறோம் இங்கே
வை
கொடு. நிஜாம் பாக்கெலாம் போடக்கூடாது, கொடு. பூனை தூக்கிட்டு போயிடுச்சுப்பா.
பாதி போட்டு பேட்டி போய்
பூனை என்ன மசாலா ரெடி ஆகிறது. போட்டு அப்படியே திரட்டு.
எல்லாம் மீன் பிடிக்க போனால் இந்த நேரத்துக்கு வர வீட்டுக்கு ம்
பத்து மணிக்கு வரணும். ஏன் நேரம் ஆயிடுச்சுங்கண்ணே. எல்லா மீனையும் கொட்டி கலவையை போட்டு அண்ணா ஆசைப்பட்டாருன்னு ஒரு சின்ன மீன் மட்டும் துண்டா நறுக்காம முழுசா கிடக்குது.
குளிக்க கிண்ணோட ஒரு குளிக்க குளிக்கிறோம். அது பிடிச்சிக்கிச்சு அப்படி போட்டு கொடுக்குறேன். அது வைக்கணும் சத்து நேரம்.
ஆ வேற லெவல், பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு, வேற லெவல். மீன் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா கலந்து ரெடியாக இருக்கு. ஒரு பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கொதிச்சிட்டு இருக்கு.
இந்த ரெண்டே நிமிஷம்தான் எண்ணெயில் போட்டுருக்கு.
போட்டால் ரெடி ஆகிடும்.
எண்ணெய் கலஞ்சியும் போட்டுருவோம்.
அதை அப்படியே எடுங்க சத்தி.
இங்கே வந்தாப்பா கை எவனாச்சும் ராத்திரியில் மீனை கொண்டாந்து செய்ய சொல்லு.
ராத்திரியில பிடிச்சதே சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்போ நான் ராத்திரியில தான் பண்ணி ஆகணும்.
ரேட்டு நாளாக போடு. அப்போதான் இதான் இந்த பக்கம் இது ஒன்று சின்னதாக போடு. இல்லை எல்லாமே சின்னதாக போடு. ஆ ஆ ஆ பார்த்து போகணும். கலகலன்னு விழுது பத்தியா?
ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு, சூப்பராக இருக்குது, நல்லா பார்க்க மீன். அடுத்தது போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அக்கா டீ போட்டீங்களா?
டீ இன்னும் ரெடி ஆகலை.
டீ போடலாம் உங்களுக்கெல்லாம் மீன் தர மாட்டோம்.
சத்தி டேஸ்ட் பண்ணி பாரு சத்தி, ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது சூடு ஆட்டம்
சூடுனா என்ன பண்ணுது நம்மள?
ஒன்றும் ஒன்றும் பண்ணாது. அஞ்சு மணிக்கு மீன் எடுத்துகிட்டு வந்தது. அதுலேருந்து இன்ன வரையும் எனக்கு சரியாக போகுது. இன்னும் குளிக்கலை, இன்னும் இதெல்லாம் போட்டு எடுக்க இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆக மாட்டுக்கு. இந்த மாதிரி வேலை வாங்குறான் நம்மள.
வேலை வாங்குது செய்யத்தானே சொல்றோம்.
செய்ய தான் சொல்லுது. குளிச்சிருக்கணும்,
குளிச்சிக்கலாம், சாப்பிட்டு குளிக்கலாம்.
சாப்பிட்டு குளிக்கலாம். சோறு சாறு அடிக்க பாரு. உனக்கு என்ன சொல்லிவிட்டு போடுவேன்.
போடு சட்டியில் போடு, ஒன்று பண்ணாத. ஆ விடு விடு
முதல்ல போட்டுருணும்.
போடு, சின்ன சின்னதாக போடு முன்னாடி. மீனை பொரித்து எடுத்து வச்சாச்சு. கொண்டு வச்சு எல்லாருக்கும் ஆளுக்கு நாலு ரெண்டாக வேணுங்கிறது சாப்பிட வேண்டியதுதான். அவங்கவுங்களுக்கு தின்னதும் கிடையாது, செம்புள்ள தின்னுக்கலாம் கூட ஓட்டேன். வா இங்கே வச்சுக்கலாமா?
ஆ
உள்ளே போயா போயிட்டு அப்புறம் முன்னாடி ஒரு பீஸ் எடுத்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் செஞ்சதுனால. அப்பா சூப்பராக தான் இருக்குது. அம்மா செஞ்சால் கூட இந்த மாதிரி செஞ்சுருக்காது. சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியே நம்ம ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட போகிறோம்.
அதான் நீ சமைச்சிட்டு இருப்பே, நிறைய பீஸ் எடுத்து இப்போ தின்னுட்டியா?
பாரு, இல்லை வீடியோவில் காட்டினது இல்லைல்ல, அதனால சொல்கிறேன்.
ஓ ஒன்று தான் இருந்தீங்க என்ன, அதெல்லாம் எத்தனை தின்னுட்ட நீ?
உண்மையிலேயே காட்டியிருக்கேன் பாருங்க. டேஸ்ட் பார்க்க போகிறேன். முன்ன ஒரு இது பார்த்து சொல்கிறப்ப உண்மையிலேயே சொல்லக்கூடாது, டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நல்லா வறுவல் மீன் வறுவல் தான்.
உங்ககிட்ட இது மாதிரி மீன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போன நீயே தம்பி வந்து சாப்பிட்டு வருவோம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கொண்டு வந்தது, அதனால இருட்டி ஆயிடுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இப்படியும் ஒன்றும் இல்லை, சமைச்சாச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இப்போதைக்கு மீன் வறுத்து சாப்பிட்டாச்சு.
அடுத்த அடுத்த வீடியோவை சாப்பாட்டு வீடியோவை பார்க்கலாம்னு சொல்லு.
அது எப்படி இருக்கும் பாருங்க. அதான் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நீ தான் சொல்லு.
நானா? எல்லாருக்கும் வணக்கம். யாராவது இந்த மாதிரி மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி இருட்டில் போய் கொண்டு வந்து பண்ணாங்க, வெளிச்சத்திலே பண்ணி சாப்பிடுங்க. இவன் அஞ்சு மணிக்கு கொண்டாந்து கொடுத்து எட்டு மணி வரையும் நான் போட்டு அடிச்சுட்டான். அப்படி பகல்லே செய்யணும் அதெல்லாம். அடுத்தது ஒரு மீடியாவில் பார்ப்போம். பாய் மக்களே.